சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஒரு வருடத்தை நெருங்கும் காசா யுத்தம், உச்சகட்ட தயார் நிலையில் இஸ்ரேல், விமானங்களில் பேஜர் வாக்கி டாக்கி எடுத்து செல்ல தடை, மூன்றாம் உலகப் போரின் விளிம்பில் உலகம், அமெரிக்க நிர்வாகமே காரணம், இஸ்ரேல் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம், நெதன்யாகுவின் தீர்மானத்தால் ஜனநாயக கட்சியினர் கவலை, அகதிகள் தங்கிய பள்ளி மசூதியை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல், 24 பேர் கொல்லப்பட்ட அவலம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய பயங்கர தாக்குதலின் முதலாம் ஆண்டு நிறைவையொட்டி இஸ்ரேல் தனது படைகளை உஷார்படுத்தியுள்ளது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பமான கொடூர யுத்தம் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. சமீபத்தில் ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்க தயாராகி வருவதாக ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஒரு பக்கம் தாக்குதல், மறுபக்கம் தனது படைகளை இஸ்ரேல் உச்சகட்ட தயார் நிலையில் வைத்திருக்கிறது. நாளைய தாக்குதலின் முதலாம் ஆண்டு நிறைவையொட்டி ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி பேசும்போது, இந்த நாளை எதிர்பார்த்து நாங்கள் கூடுதல் படைகளுடன் தயாராக இருக்கிறோம், எல்லையில் தாக்குதல்கள் இருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானிடையே ஏற்பட்டுள்ள மோதல் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுத்துள்ளதாக தெரிவித்த முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், இவ்வாறானதொரு மோசமான சூழ்நிலைக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகமே காரணம் என குற்றம் சுமத்தியுள்ளார். தான் ஜனாதிபதியாக இருந்த சந்தர்ப்பத்தில் ஈரான் முழு கட்டுப்பாட்டில் இருந்ததாக கூறிய அவர், அவர்களுக்கு பண நெருக்கடியும் இருந்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதில் மாத்திரமே அவர்கள் குறியாக இருந்ததாக கூறிய ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் துணை ஜனாதிபதியானதிலிருந்து ஈரானுக்கு நிதியை வாரி இறைத்தார். இதன் காரணமாக அவர்கள் தீவிரவாதத்தை ஏற்றுமதி செய்கின்றனர் என்றும் குற்றம் சுமத்தினார். தனது ஆட்சி காலத்தில் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் என்பது இருக்கவில்லை என்றும், அமெரிக்காவை வழிநடத்த திறமையில்லாத இருவரால் உலகம் இப்போது மூன்றாம் உலகப் போரின் விளிம்புக்கு இட்டுச் செல்லப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இதனிடையே இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் நாட்டிற்குள் நுழைவதற்கு தடை விதித்தார். இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதலை ஐநா பொதுச் செயலாளர் கண்டிக்கவில்லை என்றும், தீவிரவாதிகள் மற்றும் கொலைக்காரர்களுக்கு ஆதரவாக அவர் செயல்படுவதாகவும் இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்ரேல் மீதான தாக்குதலை கண்டிக்காத எவரும் எங்கள் நாட்டு மண்ணில் கால் வைக்க கூடாது என அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் அவரது அறிவிப்பை தொடர்ந்து அன்டோனியோ குட்டரஸிற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் ஆதரவு தெரிவித்தது. மத்திய கிழக்கில் பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழலில் ஐநா பொதுச் செயலாளர் அல்லது ஐக்கிய நாடுகள் சபையுடன் தொடர்பு கொள்ளாத எந்தவொரு முடிவும் எதிர்மறையானது என 15 உறுப்பினர்களை கொண்ட பாதுகாப்பு சபை அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லெபனான் மீதான தாக்குதல் ஒருபுறம் இருக்க, காசா மீதும் இஸ்ரேல் தாக்குதல்களை மேற்கொண்டு நடத்தி வருகிறது. இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மன், ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இவ்வாறானதொரு சூழலில் நாளுக்கு நாள் மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் போர் பதற்றம் உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.
தொடர்ந்து அமெரிக்காவில் அடுத்த மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் தேர்தலில் பெரிதும் தாக்கம் செலுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒத்திவைக்கிறாரா என்பது குறித்து தனக்கு தெரியவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஆனால் வேறு எந்த நிர்வாகமும் இஸ்ரேலுக்கு தன்னை போன்று உதவவில்லை என சுட்டிக்காட்டிய பைடன் நெதன்யாகு இதனை நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவித்தல் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்க ஜனாதிபதியின் அழைப்புகளை நெதன்யாகு புறக்கணிப்பதாக ஜனநாயக கட்சியினர் சிலர் கவலை வெளியிட்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் வாய்ப்புகளுக்கு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் வன்முறை மற்றும் ராஜதந்திர உடன்படிக்கையை பெற தவறியமை பைடனுக்கும் துணை ஜனாதிபதியும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான கமலா ஹாரிசுக்கும் கவலை அளிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரேபிய அமெரிக்கர்களிடையே ஜனாதிபதியின் அனுமதி மதிப்பீடு கடந்த வருடத்தில் சரிந்துள்ளது. பெரும்பாலும் இஸ்ரேலின் இராணுவ பிரச்சாரத்திற்கான அமெரிக்க ஆதரவின் கோபம் காரணமாக நவம்பரில் கட்சிக்கு பாதகமாக அமையலாம் என்றும் கூறப்படுகிறது. பைடன் பல மாதங்களாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் ஒரு ராஜதந்திர உடன்படிக்கைக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். தேர்தலுக்கு முன்னரான இந்த ஒப்பந்தம் ஜனாதிபதிக்கும் ஜனநாயக கட்சிக்கும் சாதகமான விளைவை ஏற்படுத்தும் என்ற எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மத்திய காசாவில் உள்ள பள்ளி மற்றும் மசூதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 24 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மத்திய காசாவில் உள்ள டெய்ரல் பாலா மசூதி மீது இஸ்ரேல் தனது புதிய தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹமாஸ் நடத்தும் அரசு ஊடக அலுவலகம் வழங்கிய தகவலில் இஸ்ரேல் மசூதி மற்றும் பள்ளிகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலில் 24 பேர் கொல்லப்பட்டதுடன் 93 பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடற்றவர்கள் மசூதியில் தங்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என்று அங்குள்ள ஆதாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலிய படைகள் கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் 27 வீடுகள், ஒரு பள்ளி மற்றும் ஒரு இடம்பெயர்வு மையம் ஆகியவற்றின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. ஒருபுறம் காசா மீதும் மறுபுறம் லெபனான் மீதுமான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட் புறநகர் பகுதிகள் எல்லையில் உள்ள தெற்கு லெபனானில் தொடர்ந்து குண்டுகள் வீசப்பட்டு வருகிறது. மேலும் லெபனானுக்குள் தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியுள்ளது. இதில் இஸ்ரேல் படைகளுக்கும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினருக்கும் சண்டை நடந்து வருகிறது. இஸ்ரேல் தாக்குதலால் லெபனானில் சுமார் 12 லட்சம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் லெபனான் மீதான தாக்குதலை விரிவுபடுத்தியுள்ள இஸ்ரேல் அதன்படி பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளை குறிவைத்து வான்வழி தாக்குதல்கள் நடத்தி வருகின்றது. இதில் சரமாரியாக குண்டுகள் வீசப்பட்டன. மேலும் லெபனானின் வடக்கு பகுதியில் முதல் முறையாக தாக்குதல் நடத்தியது. வடக்கு பெடாவியில் உள்ள அகதிகள் முகாம் மீதும் குண்டுகள் வீசப்பட்டன. இதேபோல் லெபனானின் கிழக்கு பெக்கா பள்ளத்தாக்கிலும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. லெபனானின் எல்லை பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது வடக்கு பகுதியிலும் இஸ்ரேல் தாக்குதல் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது.
அடுத்து லெபனானில் கடந்த மாதம் 17ஆம் தேதி ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தி வந்த நூற்றுக்கணக்கான பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்தன. அதற்கு அடுத்த நாளே நூற்றுக்கணக்கான வாக்கி டாக்கிகள் வெடித்தன. இந்த இரண்டு சம்பவங்களிலும் 37 பேர் பலியாகினர். இந்த நிலையில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானங்களில் பேஜர் மற்றும் வாக்கி டாக்கிகளை எடுத்து செல்ல அந்த நிறுவனம் தடை விதித்துள்ளது. இது தொடர்பாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் மிகப்பெரிய விமான நிறுவனமான எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், துபாயிலிருந்து அல்லது துபாய் வழியாக செல்லும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானங்களில் பயணம் செய்யும் பயணிகள் அனைவரும் பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகளை தங்களுடன் எடுத்து செல்ல தடை விதிக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.